ஈஸ்வரப்பட்டர் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசமும் ஒரு மிக முக்கியமான உபதேசமாகும். காந்த மின் அலை, காந்த மின் ஒளி அலை, ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ். இந்த வார்த்தை நம்ம விஞ்ஞான உலகத்தில் வாழக்கூடிய நமக்கு இது ஒன்றும் புரியாத தெரியாத வார்த்தை இல்லை. ஆனால் இதில் என்ன நுட்பங்கள் இருக்கு, இது எதனோடெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கு, ஏன் இதை இங்கே சொல்ல வர்றாரு, இதுவும் நாம் போகக்கூடிய பாதையில் நம்ம தியானத்தில் எடுக்கக்கூடிய சக்திக்கும் அல்லது என்றும் பதினாறு ஈரேழு பதினாலு லோகத்தையும் வென்றவன் விண்ணில் இன்னைக்கும் அழியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறான்னா அது எந்த அடிப்படையில்? இயற்கை நம்ம சொல்றோம், ஒளி ஒளி நீர் நிலம் இப்படி வரிசையை நம்ம சொல்றோம். இது எல்லாமே அத்தியாவசியமானதுதான். ஆனாலும் இந்த ஜீவன் இயக்கம்ங்கிறது வேற, ஜீவன்கிறது வேற. இயக்கம்ங்கிறது எதையுமே சொல்லிடலாம். ஜீவன் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்குள்ள எப்பயுமே அது இப்போ நம்ம மனிதனுடைய அறிவுக்கு எட்டும்படியா சொல்லணும்னா உயிரோட்டம்னு சொல்லலாம். அந்த உயிரோட்டத்துக்கு அது ஜீவனுள்ளதா இருக்கணும்னா அதுக்கு சில விஷயங்கள் வேண்டியிருக்கு. இப்போ எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொன்னா அதுவும் ஒரு இயக்க சக்தி தான். ஆனால் அது ஜீவன் உள்ளதுன்னு சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா அது ஒரு இடத்துல இருந்து இழுக்கப்படணும், ஒரு இடத்துல கொண்டு போய் அதை சேர்த்து லோடை கொடுக்கணும். அது இல்லைன்னு சொன்னோம்னா வயர்லான இருக்கு, கரண்ட் இங்க இருக்குன்னு வேணா சொல்லலாம், ஆனா இயக்கம் இருக்காது. அப்ப இயக்கம்ங்கிறது ஒண்ணு இருந்தாலும் அந்த இயக்கத்துக்கு தூண்டுகோலா அல்லது அந்த இயக்கம் சொல்லக்கூடியதை எப்பயுமே இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஜீவன். இப்ப நம்ம உயிர் நம்ம உடல்ல இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா அது இயங்கி கொண்டுதான் இருக்கும். ஆனா நம்ம உடல் இயங்கிக்கிட்டு இருக்கு, உறுப்புகள்லாம் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம், அதாவது இயங்குதுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த உடல் உறுப்புகளையும் சரி அணுக்களையும் சரி இயக்கிறதுக்கு அதுக்கு ஒரு சக்தி வேணும். அதுதான் ஜீவன் சொல்றது. அந்த ஜீவனைத்தான் இங்க உயிர் அப்படின்னு சொல்றோம். ஆனாலும் இது உயிர் உடல் சொல்ல போகும்போது நமக்கு புரியுது. ஆனா இந்த உயிருக்கு எப்படி இந்த சக்தி வந்தது, அல்லது இந்த காந்த மின் ஒளி அலை அப்படின்னு சொல்றாரு, இதுக்கு எப்படி இந்த சக்தி வருது, அப்ப அகண்ட அண்டத்துல ஜீவன் பெற்றதுன்னா என்ன, இதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த உபதேசமே முழுமையா கொடுக்குறாரு. இன்னைக்கு விஞ்ஞான அறிவுப்படி நம்ம ஒரு டூ வீலரோ காரோ பஸ்ஸோ எதுவாக இருந்தாலும் அதுல எல்லாமே சரியா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த இன்ஜின் ஓடக்கூடிய அதுக்கு தேவையான எரிபொருள் அது மிக அவசியம். அந்த எரிபொருள் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தால் அது இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தோம்னா அந்த இயந்திரம், அந்த இன்ஜின் இயங்க வேண்டும் என்றால் வெறும் எரிபொருள் மட்டும் கொடுத்தா பத்தாது.
அதுக்கு ஒரு நீர் சக்தியும் மிக அவசியமாகுது. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த நீர் சக்தி இல்லை அல்லது குளிர்விக்கக்கூடிய சக்தி இல்லைன்னு சொன்னோம்னா அந்த இன்ஜினுக்கே இயக்க சக்தி குறைஞ்சு போகும். நம்ம சொல்லலாம் இது என்று இன்னைக்கு எலக்ட்ரிக் மோட்டார்லாம் இருக்கு, எல்லாம் சொல்லலாம், எதுல வேணாலும் சொல்லலாம். ஆனா அதுவுமே இன்னைக்கு காற்றுன்னு சொல்றோமே, அந்த எலக்ட்ரிக் மோட்டாரா இருந்தாலும் அதுல ஃபேன் கண்டிப்பா வச்சிருப்பாங்க. அந்த ஃபேன் கண்டிப்பா சுத்தணும். சுத்தினாதான் அந்த மோட்டார் அதிக ஜூடாகாம அல்லது அதுக்குள்ள இருக்கக்கூடிய நிலைகள் வெந்து போகாம உருகி போகாம இருக்கிறதுக்கு காற்று வேணும். அந்த காற்றுல என்ன இருக்கு? ஈரப்பதம் இருக்கு. அப்ப இதைத்தான் இங்க மைய கருத்தா வச்சு ஒரு இயந்திரம் இயங்குவதற்கு ஒரு இயக்க சக்தி வேணும். அந்த இயக்க சக்தியை சீரா எப்பயுமே இருக்கிறதுக்கு குளிர்விக்கக்கூடிய நீர் சக்தி வேணும். அதே சமயத்தில் இந்த ஜீவன் ஜீவன் கொடுக்கக்கூடிய சக்தி வேணும். இப்ப நம்ம இன்னைக்கு இந்த தியான வழியில நம்ம போறோம்னா நம்ம உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா உடலை விட்டு உயிர் நம்ம பிரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம உயிரோட ஒன்றின நிலைகளை போகணும்னா நமக்கு ஒரு சக்தி தேவை. அந்த சக்தியை தான் இதுல மைய கருத்தா வச்சு காந்த மின் ஒளி அலை நம்ம தியானத்தில் எடுக்க வேண்டிய சக்தி இதுதான். நம்ம சொல்லலாம் மகரிஷினால் சக்தி படுறோம், துருவ நட்சத்திரத்தை என்றோம், சப்தரிஷி மண்டலங்கள்லாம் என்றோம்ல, அதெல்லாம் சக்தி இல்லையா? அதுவும் சக்தி தான். ஆனா அந்த காந்த மின் ஒளி அதை எடுத்துதான் துருவ நட்சத்திரம் இயங்கிக்கிட்டு இருக்கு, சப்தரிஷி மண்டலம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய மகரிஷிகளும் அப்படிதான் இயங்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல சூரிய குடும்பம் ஒரு சூரியனாக இருந்தாலும் கோள்களாக இருந்தாலும் நட்சத்திரங்களாக இருந்தாலும் இங்க மட்டுமல்ல அகண்ட அண்டத்தில் எங்க இருந்தாலும் இந்த ஜீவனுள்ள இந்த சக்தி இருக்கிறதுனாலதான் அதெல்லாம் இயங்கி கொண்டிருக்கு. அது இயக்குது, அது இயக்கிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலும் அது இயங்குறதுக்கு ஒரு சக்தி வேணும். அதுதான் இந்த காந்த மின் அலை அப்படின்னு சொல்றாரு. இது நீர் சக்தி, இதுவும் கண்டிப்பாக அவசியம் தேவை. ஆக நாம இந்த சக்தியை பயன்படுத்தி இந்த சக்தியை எடுத்து எப்படி ஒரு இன்ஜின் அது இயங்கி கொண்டிருக்கின்றதோ எரிபொருளும் அதை குளிர்விக்கக்கூடிய சக்தி, இது போலதான் நம்ம பூமி இயங்குது. சூரியன் நமக்கு ஒளி கொடுக்குது, நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அது ஒளி கொடுத்தாலும் சூரியன் எப்படி கொடுக்கக்கூடிய ஒளிய பூமி எப்படி பெறுது, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது நம்ம புரியறதுக்காண்டி ஈஸ்வரப்பட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இதையும் இன்னைக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அன்னைக்கு சொன்னார், இது விஞ்ஞானிகள் இது ஆராயட்டும் கண்டுபிடித்துக் கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்னு சொன்னாரு. அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. சூரியனுக்குள்ள நெருங்கி போனோம்னா அது நம்மளை பொசுக்கிறோம், அது நம்மளை எரிச்சு விடும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா பக்கத்திலே போயிடுச்சு இன்னைக்கு.
ஆக காலையில நாம உதய காலத்துல பார்க்கக்கூடிய சூரியனும் அதுல இருக்கக்கூடிய வெயிலும், பகல் உச்சி பனிரெண்டு மணிக்கு அடிக்கக்கூடிய வெயில் பார்த்தோன்னா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நம்ம இதை வச்சு என்ன சொல்லலாம்னா, ஓ அப்ப சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில கடுமையான வெப்பம் இருக்கு போல, இந்த இடத்துல போனா பொசுங்கி போகணும்னு நம்ம நினைக்கலாம். சாதாரண மனிதனா இருந்தா அப்படிதான் நினைப்பான். ஆனா இங்க ஈஸ்வரப்பற்று நமக்கு இந்த உபதேச வாயிலா கொடுக்கக்கூடிய முக்கியமான விஷயத்துல இது ஒண்ணு. சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட இடங்கள்ல மிகவும் குளிர்ச்சியானதப்பா. சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்கள், அதாவது ஒளி, ஒளி வெளிச்சம் நம்ம நினைக்கிறோம், ஒளி அதனுடைய சுழற்சினால ஏற்படக்கூடிய நாதம் அதுதான் ஒளியா மாறி வருது. ஆனாலும் அது ஒளியாவே அப்படியே அங்கிருந்து வர்றதில்ல, அலைகளா வருது. நம்ம பூமி அதனுடைய காற்று மண்டலம், இப்ப நம்ம மூச்சு விடுற காத்துன்னு சொல்றோமே, ஆன்மான்னு சொல்றோமே, நம்மளை சுத்தி ஒரு ரெண்டு அடி அந்த சுற்றளவுல இருக்கக்கூடியது. அது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா ஒரு பத்து அடி கூட வச்சுக்கலாம் அதிகபட்சம். அதுபோலதான் இந்த பூமிக்கும் இதனுடைய காற்று மண்டலத்துல இது ஒரு வடிகட்டி மாதிரி தான் இருக்கு. வெளியிலிருந்து வரக்கூடிய சூரியனுடைய ஒளி கதிர்களை இது வழியா தான் உள்ள இழுக்குது, துருவ பகுதி வழியா இழுக்குது. இது இழுக்கப்பட போகும்போதான் இங்க இந்த பூமிக்கு இயக்க சக்தியே கிடைக்குது. இப்ப நம்ம சுவாசிக்கிறோம்னு சொல்றோம், நம்ம உயிர்ல படுதுன்னு சொல்றோம், நம்ம வெளியில இருந்தா காற்றை இழுக்கிறோம். இது இழுத்து நம்ம உயிர்ல பட்டுதான் அது உடல் முழுவதும் சுழன்று ஜீவனுள்ள சக்தியா இயக்க சக்தியா வருது. நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று வெளியில விடும்போது பார்த்தோம்னா வெப்பமா தான் இருக்கும். அது போலதான் நம்ம வெயில் இன்னைக்கு பார்க்கிறோமே, இது எல்லாமே பூமியினுடைய மூச்சு காற்று தான். சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களும் பூமியிலிருந்து வெளிப்படக்கூடிய இந்த மூச்சலையும் ரெண்டும் மோதி ஜூடாகி அதுதான் இன்னைக்கு வெயிலா தெரியும். அப்ப உதய காலத்துல இருக்கக்கூடிய சந்திப்பு நிலைக்கும், ஏன்னா இது வந்து பூமின்னு எடுத்துக்கிற கூடாது, அந்தந்த கோணம். ஏன்னா பூமி வந்து வெறும் வட்டம் இல்லை, கோளமா இருக்கு. ஒவ்வொரு இடத்துல உயரம் குறைஞ்சி நம்ம சொல்ற கடல் மட்டத்துக்கு மேல கடல் மட்டத்துக்கு கீழே இன்ன இவ்வளவு உயரம்லாம் சொல்றோம். அது போல அது எந்தெந்த இடங்கள்ல எப்படி எப்படி மோதுதோ அது கொப்ப அது இழுத்து வெளிக்கக்கக்கூடிய நிலையில இருக்குது ஜூடு. நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய கடுமையான வெயில், வெயில் அடிக்குதுங்க ஆனா வெயில் தெரியலங்க, இப்படி எல்லாமே அதனுடைய மோதக்கூடிய நிலையில இப்படித்தான் இதுக்கு ஜீவன் கிடைச்சி இந்த பூமியை இயங்கி கொண்டிருக்கு. ஆக இந்த சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒளிக்கதிர்கள் பூமி ஒரு வண்டிக்கு நம்ம ஃபியூயல் பெட்ரோலோ டீசலோ போடுற மாதிரி அந்த ஒளிக்கதிர்கள் தான் இதை எரிபொருளாக எடுத்து இந்த பூமி சுழன்று அந்த சுழற்சியினால காந்த புலன் ஏற்பட்டு அதுதான் ஜீவனுள்ளதா காந்த மின் அலையாக பூமியும் இயங்குது. பூமியோட சேர்ந்து இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளும் கல் மண் எல்லாமே அதுலதான் இயங்குது.
அது அங்கிருந்து இயங்கக்கூடிய அந்த சத்து, அந்த சக்தி, அந்த அலை ஒவ்வொரு அணுக்களையும் இது மோதி அதுக்குள்ளேயும் இது சிறுக சிறுக எடுத்துக்கொண்ட நிலையிலுக்கொப்ப ஜீவன் பெற்று அதுவும் இயங்குது, இயக்கி கொண்டிருக்கு, இயக்க சக்தியா இருக்கு. ஆக இந்த பூமி எப்படி தொடர்ந்து இந்த இயக்க சக்தியில இருக்கோ இதே போல நாமும் இந்த தியானத்தின் மூலமாக அந்த மின்காந்த அலையை எடுக்க வேண்டும், அதை எடுக்க பழக வேண்டும். அதுதான் இந்த உபதேசத்துல ஏற்கனவே அவர் சொன்ன மாதிரி அவருடைய சாராம்சம் அதுதான். சரி, இது இதுக்கு ஜீவன் கிடைக்குது ஜீவன் கிடைக்குது அப்படின்னு சொல்றோமே, இந்த காந்த மின் அலை அதுதான் இருக்கு அதுதான் இருக்குன்னா அதுக்கு எப்படி இந்த சக்தி கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு விளக்கம் சொல்றார். ஒரு அமில குணம். ஏன்னா அமில குணம் சொன்னாலே நம்ம என்ன நினைக்கக்கூடாதுன்னா வேற எதையோ கற்பனை பண்ணிக்கிற கூடாது. ஒவ்வொரு தாவர இனங்கள்லையும் ஒவ்வொரு சத்து இருக்கு, ஒவ்வொரு உலகத்துக்கும் ஒரு சத்து இருக்கு. அது போலதான் இங்க அமில குணம்னா பொதுவாக இப்ப நம்ம அன்புன்னு சொன்னாலும் அதுவும் ஒரு அமில குணம் தான், கோபம்னு சொன்னா அதுவும் ஒரு அமில குணம் தான். இது போல இந்த அகண்ட அண்டத்துல எத்தனையோ எண்ணிலடங்காத குணங்கள் இருக்கு. அப்போ ஒரு அமில குணம் படர்ந்த தன்மையில் மற்றொரு அமில குணம் அதிலே மோதும் பொழுது ஏற்படும் ஒளியின் அதிர்வு ஈர்ப்பினால், இதை நம்ம கொஞ்சம் புரியுற மாதிரி யோசிச்சு பார்த்தோம்னா, மழை பெய்யக்கூடிய காலங்களில் பார்த்தோம்னா ரெண்டு மேகங்கள் அல்லது மழை பெய்யுற மாதிரி அந்த மேகங்கள் வரும் பொழுதும் ஒரு மேகமும் இன்னொரு மேகமும் மோதுதுன்னா அந்த இடத்துல ஒரு கடுமையான மின் அதிர்வு, மின்னல் ஏற்படுது, இடி மோதும் போது ஏற்படக்கூடிய ஒலி, அந்த சத்தத்தை இங்க சொல்றார். ரெண்டு அமிலங்கள் மோதும் பொழுது ஏற்படக்கூடிய ஒலி, அந்த சத்தம், அந்த அதிர்வு, அந்த ஈர்ப்பினால் இக்காற்று மண்டலத்தில் படர்ந்துள்ள சூரியனின் குண அமில சக்தி மோதுண்டவுடன் இந்த மேகம் மோதக்கூடிய இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா சூரியனுடைய காந்த சக்தி அது வருது. அப்போது ஈர்க்கும் ஈர்ப்பு நிலை கொண்ட ஜீவ துடிப்பான ஆவி நீர் சுரந்து, இப்ப ரெண்டு மேகம் மோதுது, ரெண்டு அமில குணம் மோதுது, அதிர்வாகுது. அப்ப அந்த சூரியனுடைய காந்த கதிர்களை இழுக்கப்பட போகும்போது ஜீவ துடிப்பான ஆவி நீர் சுரந்து. இது நம்ம சாதாரண மனிதனுக்கும் புரியும்படியான சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு நெருப்பை எத்தனையோ பொருள்களை போட்டு எரிக்கிறோம், எரிச்சு மேல ஆவி போச்சுன்னா அது பார்த்தோம்னா அடுத்ததுல நீர் பார்க்கலாம், தண்ணி பார்க்கலாம் நிச்சயமா, அதுல ஆவிகள் வரும். அது போலதான் இங்க ஆவி நீர் சுரந்து இந்த இழுவையின் ஒளி ஏற்பட்ட பிறகு துடிப்பு நிலை கொள்கின்றது. இதுக்கப்புறம் தான் துடிப்பே வருதுங்கிறது. இப்ப நம்ம ஜீவன் அந்த காந்த மின் அலை இது எப்படி வந்தது அப்படிங்கிறது தான் இந்த விளக்கத்தை சொல்றாரு. இத்துடிப்பின் ஈர்ப்பு கணம் கொண்டு பூமியின் ஈர்ப்பில் காற்று மண்டல ஏற்கனவே உணர்த்திய பாடத்தில் சொன்னது போன்று இந்த பூமியின் சுழற்சி ஓட்டத்தில் வடிகட்டி ஈர்க்கும் நிலை என்று உணர்த்திய நிலையில் மோதுண்டு இஜீவ ஒளியை பூமி பெற்று பூமியின் ஈர்ப்பில் உறிஞ்சி வெளிப்படுத்தும் ஒளி அலையைத்தான் சூரியன் ஒளி பிம்பமாக நாம் காண்கின்றோம்.
பனிரெண்டு மணி உச்சி வெயிலில் நம் பூமி எந்த இடத்தில் சூரியனின் ஒளி அலையை எந்த டிகிரி கோணத்தில் பெறுகின்றதோ அது நேர்கோட்டில் பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூர விகிதத்தில் இதே உஷ்ண அலையும் வெளிச்சமும் இருக்காது. இது நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாதான் இது புரியும். நம்ம நினைக்கிறோம் சூரியனுக்கும் பூமிக்கு இடையில நேரில் எதுவும் இடையில எதுவும் இல்லை, நேர வெளிச்சம் வருதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த பூமியோட ஈர்ப்போட்டத்தை கடந்து போயிட்டோம்னா அங்கே இருண்ட நிலை தான். நம்ம சொல்லலாம் அது நேர பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்டதுன்னா இதை நம்ம இன்னைக்கு விஞ்ஞானத்தில் இதையெல்லாம் எத்தனையோ வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. நம்ம பால்வெளி மண்டலம், மில்கி வே அப்படின்னு உள்ள போய் பார்த்தோன்னா எல்லாம் இருட்டாக தான் இருக்கும். நம்ம நினைக்கிறோங்க வெளிச்சமா இருக்கு, பன்னெண்டு மணி இல்ல நேர வெளிச்சமா தான் இருக்குன்னு நம்ம நினைச்சா, இந்த உண்மைகளை நாம தெரிந்து கொள்றதுக்கு உணர்ந்து கொள்வதற்கு பாடநிலையல்ல, இயற்கையின் உண்மை நிலைகளை ஞானிகள் மகரிஷிகள் உணர்ந்ததை நமக்கு சொல்லி நாம் இன்னைக்கு மனித உடல் இருக்க போற போகும்போது எந்த நிலை பெற வேண்டும் இந்த உடலை விட்டு போனா அதை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு தான் இதை சொல்றது. ஆக ஒவ்வொரு மண்டலமும் இயற்கை கதியில் தான் செயல் கொள்கிறதே அன்றி அதனதன் ஈர்ப்பு இல்லாவிட்டால் ஜீவனே இல்லை. எல்லாமே சுழலுது, அது சுழற்சினாலதான் அது ஜீவனே கூடுது. அந்த சுழற்சி இல்லைன்னு சொன்னா ஜீவன் கிடையாது. சூரியனாக இருந்தாலும் சரி, சூரியனுக்கே சக்தி தந்த வியாழனாக இருந்தாலும் சரி, சூரியனை போன்று சூரியனை காட்டிலும் வளர்ந்த எந்த கோளமாக இருந்தாலும் சரி, அதன் அதன் ஈர்ப்பு நிலை வளர்ச்சி கொண்டு வாழ்வதுதான் ஒவ்வொரு நிலையும். இதன் உண்மை நிலையை மனிதன் உணர்ந்திடல் வேண்டும். நீர் சக்தியை பற்றி சொல்லப்பட போகும்போது வியாழன் கோள ஈஸ்வர பற்றி அடிக்கடி நமக்கு சொல்லுவார். ஏன்னா இந்த பூமியில முதல் முதல்ல நீர் எப்படி கிடைச்சது அப்படின்னு சொன்னா ரெண்டு பக்கம் துருவ பகுதி கடல்கள் வந்ததுன்னா இதுக்கு காரணமே வியாழன் தான். சனிக்கோள்லையும் நீர் சக்தி இருந்தாலும் வியாழன் கோள்ல இருக்கக்கூடிய நீர் சக்தி கொஞ்சம் வித்தியாசமானது. இன்னைக்கும் சனிக்கோளை நம்ம நேரடியா விஞ்ஞானத்தில் எடுக்கப்பட்ட படங்கள் வீடியோ எல்லாம் பார்த்தோம்னா அதுல ஏகப்பட்ட சூறாவளிகள் கண்ணுக்கு போகும். நம்ம பூமியில ஒன்னு ரெண்டு அப்பப்போ உருவாகினாலும் அங்க ஆயிரக்கணக்கில் பத்தாயிரக்கணக்கான லட்சக்கணக்கில் சிறுசா சிறுசா பெருசு பெருசா எத்தனையோ. ஏன்னா அதனுடைய ஈர்ப்பு சக்தி அப்படிப்பட்டது. அதுல பனிப்பாறைகள் நிறைய இருக்கு. அந்த சக்தி தான் நம்ம பூமி சந்தர்ப்பத்தினால கிடைக்கப்பட போகும்போது இந்த துருவ பகுதியில அந்த ஆற்றல் பெருகி கடல் இன்னைக்கு மூணு பாகத்துல ரெண்டு பாகம் கடல் பூமி இருக்கு அப்படின்னு பூமியில இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வியாழனுடைய சக்தி தான். ஸோ அது போலதான் ஒரு அணுவுக்குள்ள ஒரு உயிரணுவுக்குள்ள அந்த இயங்கக்கூடிய சக்தி வேணும்னு சொன்னா இந்த வியாழன்களுடைய சக்தி அவசியம். அதுதான் நமக்கு முதல்ல புரியுற மாதிரி சொல்லப்பட போகும்போது ஒரு இன்ஜின்ல குளிர்விக்கக்கூடிய சக்தி அந்த நீர், அது மிகவும் அவசியம். இன்னைக்கு விஞ்ஞானத்தினால கண்டுபிடிக்கக்கூடிய மின்சாரம் சொல்றாங்களே, இந்த மின்சாரத்தை உருவாக்கக்கூடிய எந்த இடத்துக்கு போனாலும் சரி இந்த நீர் சக்தி அவசியம். எங்கேயோ ஒரு இடத்துல கண்டிப்பா அது தேவைப்படும். அது இல்லைன்னு சொன்னோம்னா நிச்சயமா அது செயல் இழந்து விடும். இன்னைக்கு அவங்க சோலார்னு சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம்.
எல்லாத்துக்குமே இந்த காற்று, நம்ம நினைக்கலாம் தண்ணினா கண்ணுக்கு புலப்படுற தண்ணி இல்லை, காத்து. இந்த காத்துல ஈரப்பதம் இருக்கு. அந்த ஈரப்பதம், அந்த நீர் இல்லைன்னு சொன்னோம்னா எந்த மின்சாரமும் இன்னைக்கு உருவாக்க முடியாது, தேக்கி வைக்க முடியாது, இயக்கவும் முடியாது, பயன்படுத்த முடியாது. ஆனாலும் இதெல்லாம் சொல்லிட்டு தான் ஆக ஜீவனுள்ள ஒரு இயக்க சக்தி வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட வழித்தொடர் கொண்டுதான் நம்ம மற்ற கோள்கள் நட்சத்திரங்கள் எப்படி இயங்குதோ மனிதனும் என்றும் பதினாறாக அழியாத நிலைகள் கொண்டு வாழ வேண்டும் என்றால் நமக்கு இந்த சக்தி தேவை. அந்த சக்தியை நம்ம ஏன் பெறணும், எப்படி உருவாகுது, அதை எடுத்துக்கொண்டா என்ன நிலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சாதான் தியானத்தில் அந்த சக்தியை எடுப்போம். ஏன்னா நம்ம பக்தி மார்க்கத்தில் வந்திருக்கிறோம். அதே வழியில மகர்ஷிகள் ஞானிகள் எடுக்கப்பட போகும்போது அவங்க கொடுப்பாங்க, நம்ம எடுத்துக்கலாம், நம்ம வளர்ந்துக்கலாம் அப்படிதான் நம்மளும் நினைப்போம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை நுட்பங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இந்த உண்மையின் நிலையை மனிதர்கள் உணர்ந்திடல் வேண்டும் என்று சொல்கின்றார். அறிவாற்றலில் செயல் கொள்ளும் மனிதன் தன் ஞானத்தின் ஈர்ப்பை ஜீவ துடிப்பு கொண்ட உயிராத்மாவின் ஈர்ப்புக்கு தன் உயிராத்மாவிற்கு வேண்டிய நல்ல சக்தியாக எந்த அமில குணம் உள்ளதோ அந்த ஜீவ அலையை நுண்ணிய காந்த ஈர்ப்பை தான் எடுக்கும் சுவாசத்தினால் எடுத்து செயலாக்கிட முடியும். உடலுக்கு உணவு கொடுத்து வளர்த்தாலும் உடல் அழியக்கூடியது. ஆனால் உயிரான்மாவிற்கு உகந்த மின் காந்த ஒளியை உயிரான்மாவிற்கு உகந்த மின் காந்த ஒளியை நாம் பெற்றால் என்றுமே அழியாத நிலைகள் கொண்டு விண்ணிலே ஏகாந்தமாக வாழலாம். அப்படி வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் சப்த ரிஷி மண்டலமும் துருவ நட்சத்திரமும். அது கடைசியில் இதை தான் நமக்கு சொல்றாரு. சப்த ரிஷி மண்டலமோ துருவ நட்சத்திரமோ ரிஷிகளோ ஞானிகளோ இன்னைக்கு ஒளி நட்சத்திரங்களை விண்ணில வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க எந்த அடிப்படையில எந்த உணவை எடுத்து வாழுகின்றார்கள். எந்த ஒரு அணுவாக இருந்தாலும் சரி, அகண்ட அண்டத்தில் கூடிய எந்த பெரிய கோளாக இருந்தாலும் உணவு இல்லாதபடி எதுவுமே ஜீவன் உள்ளதா இயக்க சக்தி கொண்டு இயங்க முடியாது, மற்றதை இயக்க முடியாது. அப்ப அதுக்கு அந்த ஜீவன் வேண்டும் என்றால் அந்த ஜீவன் எப்படி உருவாகுங்கிறத சொல்லிட்டாரு. மோதல், மற்ற நிலையை கவரப்பட போகும்போது நீர், இது எல்லாம் சேர்ந்துதான் அதுக்கு ஜீவன் கிடைக்கும். மோதல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுல ஒளி ஒளி நீர் இது வந்து கொண்டே இருக்க வேண்டும். அது அந்த அடிப்படையில தான் ஜீவன் உள்ளதா இருக்க முடியுமே தவிர அது இல்லைன்னு சொன்னா ஜீவன் அற்றதாக போயிடும். நம்ம சொல்லலாம் உடல்லையும் வாழலாம்ல, உடலில் வாழலாம். ஆனா உடலுக்கு எடுக்கக்கூடிய உணவு பூமியை சார்ந்தது. ஆனா உயிருக்கு இயக்கக்கூடிய அதுக்கு ஜீவன் தரக்கூடிய சக்தி அது பூமி பெறதில்லை. ஏன்னா பூமி அப்படிப்பட்ட ஒரு சக்தியை எடுத்து தான் அது இயங்குது. அது பூமி சமைச்சு வெளிப்படுத்தக்கூடிய சக்தியை எடுத்து அந்த உயிரை என்னைக்குமே ஜீவன் உள்ளதை நம்ம வச்சிருக்க முடியாது. இந்த பூமியில உருப்பெற்ற இந்த உடல் என்பது சொல்வது பூமியுடைய அங்கம். ஆனா உயிரோ எந்த ஜீவ காந்த மின் ஒளி அலைன்னு சொல்றாரோ அதோட சம்பந்தப்பட்டது. அது அப்படிப்பட்ட ஒரு சக்தியை எடுத்தாதான் நம்ம என்னைக்குமே துருவ நட்சத்திரத்தை போல சப்தரிஷி மண்டலத்தை போல வாழ்வாங்கு வாழ முடியும். அந்த சக்தியை தான் நம்ம தெளிவா சொல்றாரு, உயிரான்மாவிற்கு உகந்த மின் காந்த ஒளி அலையை நாம் பெற்றால் என்றுமே அழியாத நிலைகள் கொண்டு விண்ணிலே ஏகாந்தமாக வாழலாம். அதுக்குதான் இந்த நுட்பங்களை சொல்றாரு. இதை நம்ம தெரிஞ்சு அவர் சொன்னதை பதிவு செஞ்சு மீண்டும் நினைவை செலுத்தி உயிரோடு ஒன்றி விண்ணினுடைய ஆற்றலை பெற வேண்டும் ஈஸ்வரன் எண்ணி ஏங்கினா அவர் சொன்ன தொடர், அவர் சொல்லக்கூடிய வழி நமக்கும் அது புரிந்து தெளிந்து தெளிவான நிலைகள் கொண்டு வாழ்ந்து ஈரேழு லோகத்தை வென்றவன் விண் சென்றான் என்ற அடிப்படையில் நாமும் இந்த புவியின் ஈர்ப்பை கடந்து உயிரோடு ஒன்றி என்றும் அழியாத நிலைகள் வாழலாம். அதை தான் இந்த உபதேசத்தின் வாயிலாக ஈஸ்வரப்பட்டு நமக்கு மிக தெளிவாக சொல்றார்.